بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை தமிழகத்திலும் இன்னும் தமிழகம் தாண்டி பல்வேறு பகுதிகளிலும் செய்ததின் விளைவாக அல்லாஹுடைய அருளால் கூட்டம் கூட்டமாக இந்த thowheeதை ஏற்றுக்கொண்ட ஒரு பெரும் சமுதாயமாக நாம் இன்று உருவாகி இருக்கிறோம். இதனால் இந்த சமூகத்திலே எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மக்கள் தொழுகையில் அதிகம் ஈடுபாடு காட்டக்கூடியவர்களாகவும் அல்லாஹுடைய பாதையில் தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு பெரும் மாற்றமும், இன்னும் இந்த மார்க்கத்திலே கொள்கை உறுதிப்பாடோடு நடக்கக்கூடியவர்களாகவும் ஏராளமான மாற்றங்கள் அது அவர்களின் மறுமை வெற்றிக்கு ஏற்ப மாற்றங்களாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். சமூகத்தில் நிறைய மாற்றங்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் ஏற்பட்டதின் விளைவாக சமூகத்திலே இது போன்ற ஒரு நன்மை அடைந்திருப்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி ஏற்பட்டுள்ள மாற்றங்களின் மிக முக்கிய மாற்றமாக நாம் சொல்வதாக இருந்தால், இன்று ஒரு சமுதாயத்தை மார்க்கத்திலே ஒரு காரியம் செய்வதாக இருந்தால் அதில் அவர்களுக்கு தெளிவில்லாத ஒரு சூழலில் கேள்வி கேட்டு, தங்களுக்கு தெளிவில்லாத ஒன்றில் கேள்வி கேட்டு தெளிவு பெறுகின்ற ஒரு சமூகத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். நாம் செய்திருக்கக்கூடிய அழைப்பு பணியில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களில் மிக முக்கிய முக்கியமான மாற்றமாக இந்த மாற்றம் கருதப்படுகிறது. இந்த கேள்வி கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறிப்பிடுவதாக இருந்தால், எனக்கு ஒரு காரியத்தை பற்றி தெரியவில்லை, மார்க்கத்தில் ஒரு சட்டத்தை பற்றி எனக்கு தெரியவில்லை, இரண்டாக நாம் பிரித்து சொல்ல முடியும். கேள்வி கேட்பது என்று சொன்னால் அதை இரண்டாக நம்மால் பிரித்து சொல்ல முடியும். எனக்கு மார்க்கத்தில் ஒரு சட்டத்தை பற்றி தெரியவில்லை, இது எப்படி செய்ய வேண்டும், எந்த அளவில் செய்ய வேண்டும், என்னென்ன நாட்களில் செய்ய வேண்டும் என்று கேட்டு தெளிவு பெறுவது. இன்னொரு கேள்வி கேள்வி என்னவென்று சொன்னால், ஒருவர் வாய்க்கு வந்ததையெல்லாம் மார்க்கம் என்று சொல்லுகிறார். மக்களுக்கு மத்தியிலே islam என்று சொல்லும் பொழுது தனக்கு தோன்றிய கருத்துக்களை எல்லாம் மார்க்கம் என்று சொல்லுகிறார். மார்க்கம் என்று சொல்லிய பிறகு, அவர் பேசி முடித்த பிறகு, நீங்கள் பேசியதற்கு குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆதாரம் காட்டுங்கள். நீங்க சொன்ன விஷயங்கள் குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளதுதானா? இதை மார்க்கம் என்று நாங்கள் செயல்படுத்துவதாக இருந்தால் அது அங்கே இருக்கணும், அதற்குரிய சான்று உங்களிடம் இருக்கிறதா என்று இப்படி கேள்வி கேட்பது. இப்படி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சமூகத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அல்லாஹுடைய அருளால் இதன் மூலமாக இந்த ஏகத்துவம் மிகப்பெரிய வளர்ச்சியும் அடைந்திருக்கிறது.
இந்த கேள்வி கேட்கக்கூடிய விஷயம், மக்கள் எல்லாம் மார்க்க அறிஞர்களை தொடர்பு கொண்டு தங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க இல்லையா? இந்த ஒன்றை போலி உலமாக்கல், மார்க்கத்தை தங்களுக்கு தோன்றியவாறு மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க சேர்ப்பிக்கக்கூடியவர்கள் எப்படி மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்யறாங்கன்னா, மக்களை சிந்திக்க விடாமல் எப்படி தடுக்கிறார்கள் என்று சொன்னால், கேள்வி கேட்பது என்பது ஒரு மார்க்க அறிஞரிடம் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி கேள்வி கேட்பது என்பது மிகப்பெரிய வழிகேடு, அது ஒரு பெரும் பாவம். அப்படி சாமானிய மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மார்க்கம் அறிந்த ஒருவரிடமிருந்து சமமாக நின்று கேள்வி கேட்கலாமா? இது ஒரு பெரிய பாவம் என்று சொல்லி தங்களிடம் இருக்கக்கூடிய மக்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு கொள்வதற்காக இது போன்ற பேச்சுக்களை பேசுவதும் மக்களை சிந்திக்க விடாமல் தடுப்பதையும் நாம் பார்க்கிறோம். மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எதையும் பேச முடியாது, இருக்கிறதை தான் பேச முடியும். அப்ப மார்க்கத்தின் பெயரால் நாம் செய்கின்ற பித்தலாட்டங்கள், மோசடிகள், மக்களை ஏமாற்றும் வியாபாரங்கள், இது அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதற்காக கேள்வியே ஒருத்தரும் கேட்கக்கூடாது, கேட்பது வழிகேடு, பாவம் என்று மக்களுக்கு மத்தியில பேசும் அளவிற்கு ஒரு மார்க்கம் படித்த ஒரு அறிஞரால் நடக்க முடிகிறது. அப்ப இதுல வந்து நமக்கு மத்தியில ஒரு சரியான பார்வை இருக்கணும். ஏன் நாம ஒருவேளை அதிக பிரசங்கித்தனமாக எடுத்ததுக்கெல்லாம் சந்தேகம், எடுத்ததுக்கெல்லாம் கேள்வி என்று போய் நாம் மறுமையில பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அல்லவா? நாமும் தவறான ஒரு நிலைப்பாட்டில் இருந்து விடக்கூடாது அல்லவா? மார்க்கத்துல கேள்வி கேட்பது என்பது என்ன அளவுகோல்? அப்படி கேட்கலாமா? தெரியாத ஒரு விஷயத்தை தெரிந்த மக்களிடம் கேட்டு தெளிவு பெறுவது இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்டுள்ளது தானா? அல்லது ஒருவர் வாய்க்கு வந்ததை என்ன வேணாலும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் குர்ஆன், ஹதீஸ், islam என்று சொல்லிவிட்டு போகலாம். அதற்குரிய சான்று என்ன? நீங்கள் சொன்னது அல்லாஹ்வுடைய வேதத்துல இருக்கா, எடுத்து காட்டுங்க என்று கேட்பதும் பெரும் பாவம் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? அது குறித்த சரியான பார்வை நமக்கு இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், ஓரளவிற்கு thowheed ஐ விளங்கியவர்கள் கூட இதுதான் சத்தியம், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, அவனை மட்டும் வணங்கக்கூடிய வணக்கம், குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடிய அந்த கொள்கை கோட்பாடு இதுதான் சரி, இதுதான் சத்தியம் என்று விளங்கியவர்கள் கூட சில நேரங்களில் என்ன மாதிரியான தவறான சிந்தனைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்று சொன்னால், நீங்க ரொம்ப தர்க்கம் பண்றீங்க, நீங்க ரொம்ப வாதம் பண்றீங்க, எடுத்ததுக்கு நான் கேள்வினா ஒரு மனுஷன் என்னதான் பேசுறது? ஒருத்தர் பள்ளிவாசல் நின்று பயான் பண்ண கொடுங்கப்பா, அவர் ஏறி நிற்கும் போது உங்களை பார்த்து பயப்படுறாரு, பயப்படும் அளவிற்கு நீங்கள் வந்து துணைச்சி எடுக்கிறீங்க, இதெல்லாம் ஒரு நல்ல செயலா? ஒரு மூமின் இப்படி நடக்கலாமா? கேள்வி கேட்கறத குறைச்சிக்கங்க என்று சொல்லுகிறார்கள். வீணான கேள்விகள், தேவையற்ற கேள்விகள், பயனற்ற கேள்விகளை பத்தி நம்ம பேசல. நீங்கள் மார்க்கம் என்று மக்களுக்கு மத்தியில வைக்கிறீங்க, இதுதான் குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லுகிறீர்கள், இதை கடைபிடித்தால் தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்று சொல்லுகிறீர்கள். சொர்க்கத்திற்கு செல்வதற்கு நீங்கள் வழி சொல்வதாக இருந்தால் அதை அல்லாஹும் தூதரும் சொல்லியிருக்க வேண்டும். அதற்குரிய சான்று இருக்கிறதா நம்ம கேட்கிறோம். வீணான தர்க்கத்துல நம்ம ஈடுபடல.
அப்ப இது போன்ற கேள்விகள் கூட அபத்தமானது, தேவையற்றது, இப்படி எல்லாம் கேட்கறத குறைச்சிக்கங்க என்று சொல்லும் பொழுது இதற்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில என்ன பதில் சொல்லப்படுகிறது என்று நாம் தேடி பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய மார்க்கம், அவனுடைய வேதம், அந்த வேதத்தை வாழ்க்கை வழிகாட்டியாக காட்டி தந்த அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையை எல்லாம் பார்க்கும் பொழுது மார்க்கத்தில் தெரியாத ஒன்றை அறிந்தவரிடம் கேட்டு பெறுங்கள் என்றுதான் islam சொல்லுகிறது. முட்டாள்தனமாக, மூடத்தனமாக எதை சொன்னாலும் அதை அப்படியே கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறையை நம்முடைய மார்க்கம் நமக்கு கற்றுத்தரவில்லை. இதை ஒவ்வொரு முஸ்லிம்களும், நீங்க எந்த கொள்கையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இதுல நீங்கள் உறுதியாக நில்லுங்கள். எதை சொன்னாலும் கேட்க மாட்டோம். குரானிலும் ஹதீஸிலும் இருக்கா என்று கேட்கக்கூடிய இந்த நிலைப்பாடு அல்லாஹ் திருமறை குரானில் நமக்கு அதிகம் அதிகம் வலியுறுத்திய ஒரு நிலைப்பாடு, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் காட்டி தந்த ஒரு நிலைப்பாடு. சஹாபாக்கள் இப்படித்தான் தூதரிடம் கேட்டு கேட்டு பாடம் பெற்றார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. அப்ப கேள்வி கேட்பது என்பதை ஒரு குறையாக பார்ப்பதோ, அது ஒரு தேவையற்ற விஷயமாக பார்ப்பதோ, வீணான தர்க்கம் என்று சொல்லி அலட்சியப்படுத்துவதோ இருக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரான்ல நமக்கு இது சம்பந்தமான ஏராளமான சான்றுகளை சொல்றான். ஒரு வசனத்தில் சூரத்துல் அன் நஹல் என்கிற அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவரிடம் கேட்டு பெறுங்கள்ன்றான். உங்களுக்கு என்ன விஷயம் தெரியல, ஒருத்தர் சொல்றாரு, அதுல உங்களுக்கு சந்தேகம், ஆலிம் சாஹிப் இப்படி சொன்னீங்க, இதுல எனக்கு சந்தேகம் இருக்கு, எனக்கு தெளிவுபடுத்துங்க. கல்வி பெற்றவர் மீது கடமை என்னவென்று சொன்னால், அவர் தெரிந்தவராக இருந்தால், அறிந்தவராக இருந்தால் கேள்வி கேட்கக்கூடியவர்களுக்கு விடை அளிக்க வேண்டும். விடை தெரியவில்லை என்று சொன்னால் எனக்கு தெரியல, நான் கேட்டு சொல்றேன்னு சொல்லணும். கேள்வி கேட்பதையே தப்பு என்று சொல்லக்கூடாது. அல்லாஹ் கேள்வி கேளுங்கள் என்று சொல்லுகிறான். தெரியாத விஷயங்களை கேட்டு தெளிவு பெறுங்கள் என்று நமக்கு வலியுறுத்தி சொல்றான். அப்படி வலியுறுத்தி சொல்லப்பட்ட மார்க்கத்திலே கேள்வி கேட்பதை எப்படி குற்றம் என்று சொல்ல முடியும்? அதை வழிகேடு என்று எப்படி சொல்ல முடியும்? மார்க்கத்தை கடைபிடிக்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய அடிப்படையான செய்தி என்ன தெரியுமா? மார்க்கத்தை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் பின்பற்ற வேண்டும். நான் ஒரு காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னால், ஒரு இபாதத்தை செய்கிறேன் என்றால், அல்லது இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காரியத்தை நான் செய்கிறேன் என்றால், அதில் எனக்கு துளி கூட சந்தேகம் இருக்கக்கூடாது. சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நீங்கள் இந்த மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான். நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான் மட்டுமில்ல, நமக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்த, இதுதான் islam என்று நமக்கு காட்டி தந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றானா, இறை தூதர், அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக வேதத்தை பெறக்கூடியவர்கள். இன்று இந்த கோடான கோடி மக்கள் உம்மத் என்று சொல்லுகிறோம் என்றால் அந்த நபியின் உம்மத்தாகத்தான் நாம் இருக்கிறோம். அவர்கள் காட்டி தந்த மார்க்கத்தில் தான் நம்ம பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த நபிக்கு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சூரத்துல் யூனுஸ் என்கிற அத்தியாயத்தினுடைய தொண்ணூத்தி நான்காவது வசனத்துல சொல்றா, நபியே, நாம் உங்களுக்கு அருளக்கூடிய இந்த வேதத்தில் நீங்கள் சந்தேகம் உள்ளவராக இருக்க வேண்டாம். சந்தேகப்பட்டுறாதீங்க, இது இறைவனிடம் இருந்தா வருதோ இல்ல வேற யாரும் நமக்கு தராங்களா என்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கக்கூடாது.
சந்தேகத்தை தெளிவுபடுத்துவதற்கு அல்லாஹ் என்ன சொல்றானா, உங்களுக்கு முன்னாடி வேதம் பெற்றவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அவர்களிடம் வேதம் கற்றவர்கள் இருக்கிறார்களே, வேதம் ஓதக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே, அவர்களிடம் கேட்டு உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுங்கள். சந்தேகத்தோடு இந்த வருது வசனம், நமக்கு இறை செய்தி என்று சில சிந்தனைகள் வருது, சில அறிவிப்புகள் வருது, இது அல்லாவிடம்தான் வருதா என்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரக்கூடாது. அப்படி வந்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவராக ஆகிவிடுவீர். யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், மார்க்க விஷயத்திலே இது இறை செய்தி தானா என்று உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்து அதே சந்தேகத்திலே நீங்கள் நீடிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவராக ஆகிவிடுவீங்க. அப்படி உங்களுக்கு ஒரு நிலை வரக்கூடாது. தெளிவான மார்க்கத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில இந்த மார்க்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த வசனத்தில நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். அப்ப எப்படி நம்ம சந்தேகத்தோட ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது? தொழுகை சட்டங்கள், நோன்பினுடைய சட்டங்கள், ஜகாத்துடைய சட்டங்கள், இன்னும் இஸ்லாத்தின் பெயரால் நாம் செய்கின்ற அன்றாடம் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படும். காரணம் என்ன? நாம் குறைவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நம்மை விட அதிகம் தெரிந்தவரிடம் கேட்டு தெளிவு பெற வேண்டும். அப்ப சந்தேகம் ஏற்படுகிற பொழுது கேள்வி கேட்பதற்காக முன்னாடி போய் நின்னா கேள்வி கேட்பதையே ஒரு பாவம் என்றும் வழிகேடு என்றும் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, தங்களிடம் உள்ளவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஏதாவது இருக்கிறவனு கேள்வி கேட்டு நீயும் thowheed பக்கம் போயிட்டா, இன்னைக்கு தமிழகத்துல ஒரு பாதி பகுதி thowheed என்று சொன்னால் மீதி உள்ளதையாவது நம்ம தக்க வைத்துக் கொள்வோம் என்கிற எண்ணத்துல இது போன்ற ஒரு தவறான பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியிலே வைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நீங்கள் பின்பற்றுவதற்கு சந்தேகத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள், அதை தெரிந்தவரிடம் கேட்டு தெளிவு பெறுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இன்னொரு செய்தி, மார்க்கத்தை பற்றிய சந்தேகம் இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில என்ன ஏற்பட்டாலும் சரி தெளிவு பெறுவதற்கு அல்லாஹ் எவ்வளவு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். உங்களுக்கு அந்த இன்ஸ்டன்ட்ல ஒரு சந்தேகமா உடனே போன் அடிங்க, பதில் கிடைக்கும். ஒரு கடிதம் எழுதி போடுங்கள், எழுத்துப்பூர்வமாக குர்ஆன் ஹதீஸ் ஃபத்வா உங்களுக்கு வழங்கப்படும். நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி உங்களுக்கு இந்த islam சம்பந்தமாக நடைமுறைப்படுத்துகிற பொழுது என்னென்ன உங்களுக்கு சந்தேகங்கள் எழுகிறதோ அதற்கெல்லாம் கேள்வி கேளுங்க. அனைத்துக்கும் குர்ஆன் ஹதீஸ்ல பதில் இருக்கு. எல்லா உலகத்திலே அனைத்து இல்மையும் பெற்ற மேதை என்று எங்களிடம் இருக்கக்கூடியவர்களை நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்க கிட்ட இருக்கக்கூடிய அறிஞர்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இவருக்கு தெரியாத ஒரு சப்ஜெக்டும் இல்ல அப்படி சொல்ல மாட்டோம். குர்ஆன் ஹதீஸ்ல அனைத்துக்கும் விடை இருக்கு. அதை தெரிந்த அறிஞர்கள் உங்களுக்கு எடுத்து சொல்வார்கள். எத்தனை விஷயங்களை ஆய்வு பண்ணி சொல்றோம் தான் நம்ம சொல்றோம். அப்போ வந்து கேள்வி கேட்பதற்கு இவ்வளவு வாய்ப்புகளும் வாசல்களும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. முன்பு ஒரு காலம் இருந்தது, கேள்வி கேட்கக்கூடிய சமுதாயமே இல்லாத ஒரு காலம். துவக்க காலத்துல நாம நம்ம பள்ளிவாசல்ல சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல்ல போய் தொழ போவோமா? அன்னைக்கு thowheed பள்ளிகள்லாம் கிடையாது, குர்ஆன் ஹதீஸை மட்டும் பேசக்கூடிய பள்ளிவாசல் கிடையாது. அன்னைக்கு பள்ளிவாசல்கள் எல்லாம் என்ன இருந்துச்சுன்னு சொன்னா அவங்க நின்னு பயான் பண்ணுவாங்க.
அல்லாஹ்வுடைய வேதத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான், அந்த செய்தியெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியாது. அதை நீங்களும் கேட்டிருப்பீங்க, நானும் கேட்டிருப்பேன். குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து சொல்லி மக்களை எல்லாம் இறையச்சத்தின் பால் அப்படி கட்டி போட்டு உங்களை எல்லாம் அப்படி ஒரு மக்களாக அனுப்பி வைப்பாங்களா? அப்படி பேசவே மாட்டாங்க. பயான்ற பேர்ல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாம இந்த காதுல அல்லாஹ்வுடைய வசனங்கள் என்று சொல்லி அழுத்தமாக எடுத்து வைக்கப்பட்ட செய்திகளோ, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு பாடம் பெறக்கூடிய செய்திகளையோ அவர்கள் எடுத்து காட்டியதாக நம்ம பார்க்க முடியல. என்ன பயான் பண்ணுவாங்கன்னா, அவுலியாக்கள் இருக்கிறார்களே, மகான்களுடைய கராமத்து எப்படிப்பட்டது தெரியுமா? நீங்களும் அவர்களும் சமமா? அவர்களை அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் வைப்பதற்காக என்னென்ன கதையெல்லாம் சொல்லுவாங்கன்னா, ஒரு அடியார், ஒரு மகான் கபருக்குள்ள தொழுது கொண்டிருந்தார், அடக்கம் செய்யப்பட்ட பிறகு உள்ளே தொழுது கொண்டிருந்தார். அப்ப எப்படிப்பட்ட ஆற்றல் அவருக்கு இருக்கு பாத்தீங்களா? அவருடைய அற்புதத்தை நீங்கள் பார்த்தீர்களா என்று சொல்லி அவரிடம் செல்வதற்கு இவங்க நம்மளை புக்கிங் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, தரையில நீங்க நானும் நடப்பீங்க, நபிகள் நாயகம் நடந்தாங்க, சஹாபாக்கள் நடந்தாங்க, மகான்கள் எல்லாம் தரையில எல்லாம் நடக்க மாட்டாங்க. ஒரு அடியார் இப்படித்தான் வீட்டுக்குள்ள இருந்தாரு. அவங்க மனைவி கொல்லப்புறம் எங்கடா படுத்தவரை காணாமேன்னு சொல்லிட்டு தேடி பின்னாடி போனாங்க. கொல்லப்புறத்துல போய் பார்த்தால் அங்க ஒரு பெரிய அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன அற்புதம் பாத்தீங்கன்னா, அந்த மகான் அப்படியே மேல ஆகாயத்திலே நின்று தொழுது கொண்டிருந்தார். அங்கு அவருடைய தோட்டத்திலே இருந்த ஒரு மரம் அவருக்கு சஜிதா செய்தது, இப்படியே வளைந்து அவருக்கு சஜிதா செய்தது. இதெல்லாம் மகான்களுடைய கராமத் என்று சொல்லி இப்படி ஒளறி கொட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல நாம போயிட்டு ஹசரத் நீங்க இப்படி சொல்றீங்க, இதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கா? நபிமார்களும் சுஹதாக்களும் மார்க்கம் படித்த ஆலிம்களும் சேர்த்துப்பாங்க, தங்களையும் சேர்த்துப்பாங்க. மார்க்கம் படித்த ஆலிம்களும், மார்க்கம் படித்தவர்களுக்கு கல்விமான்களுக்கு என்று ஒரு சிறப்பு இருக்கு, அதை நாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இவர்கள் எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுவார் என்று சொன்னால், இறை தூதர்கள், சுஹதாக்கள், இன்னும் அதற்கு பின் வந்த அல்லாஹ்வுடைய பாதையில போராடியவர்கள், ஆலிம் பெருமக்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் சிறப்பு தகுதி இருக்கு. இவர்கள் நினைத்தவர்களை எல்லாம் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லலாம் என்று ஒரு ஆலிம் பயான் பண்ணார். எங்க ஊர்ல முத முத சண்டை வந்தது, பிரச்சனை ஏற்பட்டது இதன் காரணமாகத்தான். நான் தான் போய் கேள்வியும் கேட்கிறேன். எங்க ஆலிம் சார் பயான் பண்றாரு, இமாம்கள் நினைத்தால் யாரையும் சொர்க்கத்திற்குள்ளே அழைத்து செல்ல முடியும், தான் ஒருவர் நீங்க சொர்க்கத்திற்குள்ள போவீங்களா என்பதை கேள்வியாக இருக்கும் பொழுது, பிறந்த குழந்தையை பற்றி நாம் பார்க்கிறோம், அதை சொர்க்கத்தின் சிட்டுக்குருவி என்று சொல்வதை அல்லாஹுடைய தூதர் அனுமதிக்கவில்லை. சொர்க்கத்திற்குரிய சிட்டுக்குருவி என்று நீங்க எப்படி தீர்மானிச்சீங்க என்று சொல்லி தன்னுடைய துணைவியாருக்கு சொல்றாங்க.
இப்போது விற்பனையில் islam கூறும் பொருளியல். சகோதரர் pj அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான இருபத்தி ஏழு மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, எம்எல்எம் வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள். மூன்று டிவிடிக்களாக விலை ரூபாய் எழுபத்தைந்து மட்டுமே. கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இப்போது புத்தம் புது வடிவில் பல சிறப்பம்சங்களுடன் ஆன்லைன் pj டாட் காம் மற்றும் tntj டாட் நெட் இணையதளங்கள்.
தீர்மானிக்க முடியாது. நான் சொர்க்கவாசியா நீங்க சொர்க்கவாசியா என்று சொல்ல முடியாத நேரத்துல எனக்கு அல்லாஹ் ரெண்டு மூணு கோட்டாவை கொடுத்திருக்கிறான், நான் விரும்பியவர்களை எல்லாம் சொர்க்கத்திற்குள்ளே அழைத்து செல்ல முடியும் என்றால் நபி ibraheem அலைஹிஸ்ஸலாமுக்கு முடியலையே, தன்னுடைய தகப்பனாரை அவருக்கு சொர்க்கத்திற்குள்ளே கொண்டு செல்ல முடியலையே என்கிற கேள்வியை கேட்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் ஏற்படுது. ஏற்படும் போது என்ன மாதிரி காரணம் சொல்லுவாங்கன்னா, உன் தகுதி என்ன, என் தகுதி என்ன, தகுதியை பற்றி பேசுவார்கள். நல்லா பார்க்கலாம், நாம் எல்லாம் வந்து மனித படைப்பிலேயே ரொம்ப தாழ்வான படைப்பான். அவங்க ஏழு வருஷம் படிச்சுட்டனால அவங்க ரொம்ப பெரிய படைப்பான், சிறந்த படைப்பான். அந்த சிறந்த படைப்பிடம் வந்து சரிக்கு சமமா கேள்வி கேட்கறீங்க இப்படி எல்லாம் சொன்னாங்க. கேள்வி கேட்கறது சரிக்கு சமமா தான் கேட்க முடியும். இல்ல கொஞ்சம் நீங்க மேலே ஏறி நில்லுங்க, நாங்க கீழே நின்று கேள்வி கேட்கிறோம். சரிக்கு சமமா என்னோட வந்து நீ கேள்வி கேட்கிற, நான் ஏழு வருடம் படித்த ஆளின், எனக்கு எவ்வளவு பெரிய அறிவு இருக்கு, நீயும் நானும் சமமா என்றெல்லாம் ஏற்ற தாழ்வு கற்பித்து கேட்கிற கேள்விக்கு இதுதான் விளக்கம் என்று விளக்கம் சொன்னாலும் பரவாயில்லை, தப்பான விளக்கத்தை கொடுத்தாலும் ஒரு பேச்சுக்கு பதில் அளித்தார் என்றாவது எடுத்துக்கொள்ளலாம். கேள்வி கேட்பதே தப்பு. இவர் என்னிடம் வந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார், நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. பள்ளிவாசல்ல போயிட்டு ஒரு இமாம் கிட்ட தனக்குன்னு ஏற்பட்ட ஒரு சந்தேகத்திற்கு விடை கேட்க சென்றவனுடைய நிலைமை அத்தோட முடிஞ்சது. அங்க என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். என்னென்னலாம் நடந்திருக்கிறது என்பதை அனுபவப்பட்டவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள், அதை பற்றி கேள்விப்பட்டவர்களும் தெரிந்திருக்கிறார்கள். தோச்சு எடுத்துருவாங்க. என்னத்துக்கு தோச்சு எடுப்பாங்க? மரியாதை குறைவா பேசணுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸரத், நீங்க பயான் பண்ணீங்க நல்லா இருந்தது, அதுல எனக்கு ஒரு சந்தேகம், முடிஞ்சு போச்சு. அத்தோட ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவர் ஒரு நல்ல சுமத்தியா அவர் என்னென்ன செய்யணுமோ செஞ்சு வெளியே தூக்கி போடுவாங்க. இதெல்லாம் ஏன் நடந்தது? கேள்வி கேட்பது என்பதை அவர்கள் வந்து ஒரு தகுதி விஷயமாக பார்க்கிறாங்க. தன்னிடம் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டால் அவனுக்கு நாம் பதில் சொல்லணுமா என்கிற ஒரு பெருமை அன்று அவர்களுக்கு மத்தியில இருந்தது. இன்னைக்கும் இருக்கு, சில மக்கள் இடத்துல அப்படி இருக்கு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நீங்கள் பெருமையில சிறந்தவங்களா? அல்லாஹ்வுடைய தூதரை விட நீங்கள் ஒரு பெரிய சிறந்த நிலையில உள்ளவர்களா? அப்படி இல்லை தானே. எங்களுக்கும் உங்களுக்கும் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள், அது வேற விஷயம். எங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்க ரொம்ப பெரிய சிறந்த படைப்புன்னு நினைச்சுக்கோங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நிச்சயமாக நீங்கள் சிறந்த படைப்பாக இருக்க முடியாது. சஹாபாக்களை விட சிறந்த படைப்பாக நீங்கள் இருக்க முடியாது. சிறந்த நிலைக்கு உள்ளவர்களாக நீங்கள் இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நாம் என்ன கேள்விப்படுறோம்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்கள் எல்லாம் கேள்வி கேட்பாங்க. சஹாபாக்கள் சட்டம் சம்பந்தமாக எத்தனையோ விஷயங்களுக்காக கேள்வி கேட்டிருக்காங்க. அல்லாஹ்வே திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நபியே உம்மிடம் பிறையை பற்றி கேள்வி கேட்கின்றனர், பிறை சம்பந்தமாக கேள்வி கேட்கிறாங்க என்று அல்லாஹ் கேள்வி கேட்டு பதில் சொல்வான். திருக்குர்ஆனை எடுத்து பார்த்தால் இது போன்ற ஏராளமான வசனங்களை நாம் பார்க்க முடியும். பிறை குறித்து உம்மிடம் கேட்கின்றனர். போர்க்களத்திலே வெற்றி பெற்ற பிறகு அந்த கனிமத்து பொருள் குறித்து உம்மிடம் கேள்வி கேட்கின்றனர். மாதவிடாய் குறித்து பெண்கள் கேள்வி கேட்கிறாங்க.
இது மாதிரி கேள்வி கேட்கின்றனர் என்கிற ஏராளமான வசனங்களை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். மக்கள் எல்லாம் கேள்வி கேட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல, இது எப்படி, இது எப்படி, அவங்க தான் பதில் கொடுக்கணும். அதற்குத்தான் அல்லாஹ் இறை தூதரை அனுப்பியிருக்கிறான். அப்ப சந்தேகம் ஏற்படுகிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் கேட்ட கேள்விகளை எல்லாம் திருக்குர்ஆனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபியே உம்மிடம் இப்படி கேட்கின்றனர், உம்மிடம் இப்படி கேட்கின்றனர், அதற்கு இப்படி பதில் சொல்லுங்க, தாம் எதை செலவிட வேண்டும் என்று கேட்கின்றனர், தமக்கு எது அனுமதிக்கப்பட்டவை என்று கேட்கின்றனர். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதரிடம் கேட்கப்பட்ட விஷயங்களுக்கு திருமறை குர்ஆன்ல பதிலளிக்கிறான். இவர்கள் நம்ம இடத்துல சொல்றாங்க, கேள்வி கேட்பது ஹராம், அது ஒரு பெரும் பாவம், உங்களை வழிகேட்டில கொண்டு போய் தள்ளும், நரகத்துல கொண்டு போய் தள்ளும். எப்படி தள்ளும்? சஹாபாக்கள் கேட்டிருக்கிறார்களே, எப்படி நம்மை தள்ளும்? அல்லாஹ்வுடைய தூதர் மஸ்ஜித் நபவியில இருக்காங்க, மக்கா வாழ்க்கை கூட கிடையாது. மதீனாவிற்கு வந்த பிறகு பெரும்பான்மை muslim என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆட்சி தலைமையை ஏற்படுத்திய பிறகு உள்ள ஒரு சூழல். அந்த மஸ்ஜிது நபி பள்ளிவாசல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு சஹாபாக்களும் அமர்ந்திருக்கிறாங்க. வெளியூர் வாசி, நபிகள் நாயகத்தை பற்றி அறியாதவர், ஆனால் அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃபை பற்றி கேள்விப்பட்டவர் அல்லது அறிந்தவர். அந்த சமூகத்துக்கு வர்றார். வந்துட்டு தன்னுடைய ஒட்டகத்துல வர்றாரு. ஒட்டகத்தை கெட்டி போட்டுட்டு சபைக்கு வந்துட்டு, இப்படி ஒரு சபையில நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஆலிம் பெருமக்கள் சொல்லுகிறார்களே, என்னோடு நீ சரிக்கு சமமாக கேள்வி கேட்கிறீங்களே, உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறார்களே. அந்த ஆலிமை பேர் சொல்லி கூட நம்ம கூப்பிட மாட்டோம், ஹசரத்து தான் கூப்பிடுவோம். பத்து வருஷமா பேசிமாமா இருப்பார், என்ன பேருன்னு கூட அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாது. பேர் சொல்லி கேட்டா என்ன நிலைமையாகும்? பேருன்னா இவங்களுக்கு வந்து அதுவும் ஒரு பெருமைதான். பேருக்கு முன்னாடி ஒரு பல பட்டங்களை போட்டுக் கொள்வார்கள், பேருக்கு பிறகும் ஏராளமான பட்டங்களை போட்டுக் கொள்வார்கள். இவர்களை பற்றி ஒரு பொது சபையில் அறிவிப்பதாக இருந்தாலும் கூட இத்தனை பட்டங்களையும் சொல்லி அவங்க ஆப்பா அம்மா வச்ச பேரை மட்டும் சொன்னா அவர் ஏத்துக்க மாட்டார். அவர் வாங்கின பட்டங்கள், அவருக்கு கொடுக்கப்பட்ட பெருமைகள் அத்தனையும் சொன்னாதான் அவர் ஏத்துப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கக்கூடிய ஒரு சபையில் வெளியூர்வாசி வருகிறார். சபையை பார்த்து கேட்கிறார், உங்களில் முகம்மது யார் என்று கேட்கிறார். இறை தூதர் யார் என்று கூட கேட்கல, அவர் இறை தூதர் என்று கேள்விப்பட்டு தான் வருகிறார். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடம், சக்கரவர்த்தி, அவரை பற்றி நாம் விசாரிக்கிறோம். எந்த உறுத்தலும் இல்லாமல் நபிகள் நாயகத்தை பற்றி நன்கு அறிந்த காரணத்தினால் உங்களில் முகம்மது யார் என்று கேள்வி கேட்கிறார். மக்கள் அதற்கு பதில் சொல்றாங்க, அதோ சாய்ந்து கொண்டு அமர்ந்திருக்கிறாரே அவர்தான் முகம்மது, அவர்கள் தான் எங்களுடைய இறை தூதர் என்று கேட்கும் பொழுது அவர் என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கார் தெரியுமா? என்ன காரணத்திற்காக அந்த சபைக்கு வந்திருக்கார் தெரியுமா? நபியே, நான் உங்களிடத்துல சில கேள்விகளை கேட்பதற்காக வந்திருக்கிறேன். அதுல சில கேள்விகள் கடினமானதாகவும் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமான கேள்வியை கூட கேட்பேன். ஆனா நீங்க என்கிட்ட கோவப்படக்கூடாது.
அவர் வைக்கிற பீடிகை எப்படி? நான் உங்களிடத்தில் கேள்வி கேட்பதற்காக வந்திருக்கிறேன், அதுல கஷ்டமான கேள்வியை கூட உங்ககிட்ட கேட்பேன், எங்க கிட்ட நீங்க கோவப்படக்கூடாது என்று சொல்லும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உன் மனசுக்கு தோன்றியதை நீ கேளு, என்ன கேட்டாலும் பதில் சொல்வதற்கு தான் அல்லாஹ் என்னை இறை தூதராக அனுப்பியிருக்கிறான். இந்த தூதரை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இந்த மார்க்கம் பற்றி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. தட்டிவிட்டு போகக்கூடாது. பதில் சொல்ல முடியாது, அது பாவம் என்று சொல்லக்கூடியவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹுக்கு பதில் சொல்ல வேண்டும். இறை தூதர் அவர்கள் அழகாக சொன்னார்கள், உன் மனசுக்கு தோன்றியதை கேளப்பா, பதில் சொல்லுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் பதில் சொல்லிய செய்தி புகாரிலே அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சஹாபாக்கள் எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல தங்களுக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் இறுதி ஹஜ்ஜின் போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடைபெறும் ஹஜ்ஜின் பொழுது இந்த சமூகத்தை விட்டு பிரிகின்ற அந்த தருவாயில் மினாவில் நின்று கொண்டு மக்களுக்கு கேள்விகளுக்கு பதில் அளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நான் பார்த்தேன், அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே மக்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ ஒருத்தர் வந்தார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து குர்பானி கொடுப்பதற்கு முன்பே, பலியிடுவதற்கு முன்பே தலையை மலித்து விட்டேனே, என்ன செய்வது? அல்லாஹ்வுடைய தூதர், குற்றமில்லை, இப்பொழுது நீங்கள் பலியிடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னொருத்தர் வராரு, நான் கல்லெறிவதற்கு முன்பே, ஷைத்தானை நோக்கி கல்லெறிவதற்கு முன்பே நான் பலியிட்டு விட்டேனே, நான் என்ன செய்வது? பரவாயில்லை, போய் கல்லெறியுங்க, குற்றமில்லை. மக்கள் தங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து சந்தேகங்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரிடம் தெளிவு பெற்றார்கள். மார்க்கம் அறியாத வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரிடம் துணிச்சலாக வந்து, முகம்மதே, எனக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இன்முகத்தோட பதில் சொன்னாங்களே. அப்ப அதையெல்லாம் மறைத்து விட்டு இந்த மார்க்கம் என்பது ஏதோ மூடத்தனமான மார்க்கம் போல அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எப்படி ஒரு அறிவுபூர்வமான மார்க்கம் என்று சொல்லுகிறான். இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நம்மை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களில் குருடர்களாக செவிடர்களாக விழமாட்டார்கள், கண்மூடித்தனமாக என்னுடைய மார்க்கத்தை பின்பற்ற மாட்டார்கள். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலுபின் அக்ஃபாலுஹா. அல்லாஹ் இன்னொரு வசனத்துல இந்த வேதத்தை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வுடைய வசனத்தை அவர்கள் சிந்திப்பார்கள், இந்த வசனங்களில் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை இவர்கள் சிந்திக்க மாட்டார்களா கேள்வி கேட்கிறான். அம் அலா குலுபின் அக்ஃபாலுஹா, சிந்திக்காமல் இருப்பதற்கு உங்களுடைய உள்ளங்களில் ஏதேனும் பூட்டுக்கள் உள்ளனவா? ஏன் சிந்திக்க மறுக்கிறீங்க? சிந்தியுங்கள் என்று அல்லாஹ் நம்மை தூண்டுகிறான். இது அல்லாஹ்வுடைய வேதமாக இருந்தாலும் உங்களுடைய பார்வை, முஸ்லிமுடைய பார்வை, அறிவை கொண்டு இந்த வேதத்தை நீங்கள் அணுகுங்கள். சிந்தித்து பார்த்து சிந்தித்து பார்த்து ஒவ்வொரு வசனங்களையும் நீங்கள் படிக்கின்ற பொழுது இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு நம்முடைய ஈமான் அதற்கு சான்று பகரும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இதை சிந்தித்து படியுங்கள் என்று சொல்றான். உலகத்துல எந்த மதமும் அப்படி சொல்லல.
சிந்தித்து பார் என்று சொன்னால் அது நிற்கவே நிற்காது, எந்த கொள்கையுமே நிற்காது. சிந்தித்தால் தான் இந்த மார்க்கத்தில் இருக்க முடியும் என்று சொல்லப்பட்ட ஒரு மார்க்கத்தில் சிந்திக்காதவர்களை பார்த்து ஏன் உன்னுடைய உள்ளம் சிந்திக்கவில்லை என்று கேட்க சொல்லக்கூடிய மார்க்கத்துல கேள்வி கேட்பது தவறு. அவர் எவ்வளவு பெரிய அறிஞர், அவரோடு நாம் சரிக்கு சமம் நிற்கலாமா, அவர் மெத்த படித்தவர் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு தங்களை ஒரு இனமாக ஆக்கிக் கொண்டு இன்னைக்கு அல்லாஹுடைய அருளால் இந்த மக்கள் எல்லாம் சிந்திக்க தூண்டிய பிறகுதான், தூண்டப்பட்ட பிறகுதான், மக்கள் எல்லாம் தங்களுடைய சந்தேகங்களுக்கு கேள்வி கேட்டு தெளிவு பெற்ற பிறகுதான் இந்த மார்க்கத்திலே நாம் இவ்வளவு பிடிமானமோடு உறுதியோடு இருக்கிறோம். அல்லாஹுடைய அருளால் நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க முடியும். இந்த thowheed நமக்கு வருவதற்கு முன்பு நம்முடைய உள்ளத்துல இந்த மார்க்கத்தை பற்றி எப்படிப்பட்ட எண்ணம் இருந்தது, இந்த thowheed நம்முடைய உள்ளத்திற்கு வந்த பிறகு இந்த மார்க்கத்தை பற்றி எப்படி எண்ணம் மாறி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோமேயானால் அத்தனைக்கும் விடை எதுவாக இருக்குமேயானால் நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்ட ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் அல்லாஹுடைய அருளால் நமக்கு பதில் கிடைத்தது. அல்லாஹ் நமக்கு சாதாரண இருட்டான ஒரு மார்க்கத்தை கொடுக்கல, வெள்ளை வெளையர் என்ற மார்க்கம், அனைத்து கேள்விகளுக்கும் பாடம் சொல்லக்கூடிய பதில் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான் என்கிற ஒரு தெளிவு நமக்கு வந்த பிறகுதான் இந்த மார்க்கத்தின் மீது நமக்கு உறுதியான நம்பிக்கை வந்தது. அதற்கு பிறகுதான் நாம் இந்த மார்க்கத்திற்காக எதையும் செய்வதற்கு தயாராகக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நம்மை மாற்றி அமைத்திருக்கிறான். அப்ப இது போன்ற மூடத்தனமான வாதங்களை சொல்லக்கூடியவர்கள் அவர்களும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த அந்த பேச்சை கேட்டுக்கொண்டு கேள்வி கேட்பது தவறு, பாவம், வழிகேடு என்று அந்த பேச்சுக்களையாம் கேட்டுக்கொண்டு நாம் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துல வீணான தர்க்கத்தில் ஈடுபடாதீங்க என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இதில் சிந்தித்து பார்க்கணும். இன்னும் ஏராளமான சான்றுகள் இருக்கு. இந்த நேரத்துல என்ன உங்களுக்கு பதிவு செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருளால் என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை அத்தனையும் கேட்டு தெளிவு பெற வேண்டும். தெளிவு பெற்ற நிலையில் இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Tamilnadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை tamilnadu Thowheed Jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் tamilnadu Thowheed Jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜக்காத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamilnadu thowheed jamath வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamilnadu thowheed jamath மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.